வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் hariyali soya gravy, அதாவது meal maker gravy எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது சப்பாத்தி, பூரி, பரோட்டா, புலாவ், பிரியாணி இதெல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. சத்துக்கு சத்து மாச்சு, சுவைக்கு சுவையும் மாச்சுங்க. நல்லாயிருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அரைக்க இந்த சைஸில் இஞ்சி ஏழு எட்டு பூண்டு பல் எடுத்துருக்குங்க. இது பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம், அப்போ தான் அரைக்க சுலபமாக இருக்கும். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேங்க. இதில் கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துறதுனால மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். முழுவதுமே பச்சை மிளகாவோட காரம் தான் வேணும்னு விருப்பப்படுறவங்க எக்ஸ்ட்ரா ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடயே பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் இஞ்சி பூண்டு பல் சேர்த்துக்கலாம். கிரேவினுடைய திக்னஸ்க்கு வேண்டி பத்து பன்னெண்டு முந்திரி பருப்பு, இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை, இதை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அரைக்கும் போது சுலபமாக இருக்கும். பாருங்க, ஃபுல்லாக கை நரைச்சி ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழை எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம் கடைசியாக. இப்போ நல்லா நைஸாக அரைச்சி வச்சாச்சுங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருக்குங்க. ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேன். இப்போ நூறு கிராம் பக்கம் மீல் மேக்கர் எடுத்துருக்கேங்க, பெரிய சோயா. இதை வந்து ஒரு மூணு நாலு நிமிஷம் தண்ணியில் ஊற போட்டுக்கலாம், கொதிக்க வச்சு சுடு தண்ணியில். ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டியது இல்லைங்க, ஏன்னா கிரேவியில் வந்து ஒரு நாலஞ்சு நிமிஷம் நம்ம கொதிக்க வைப்போம். அதனால் சுடு தண்ணியில் ஒரு மூணு நாலு நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டா போதும். சோயா மூணு நிமிஷம் சுடு தண்ணியில் ஊற வச்சாச்சுங்க. நார்மல் தண்ணிக்கு மாற்றிக்கலாம். நல்லா தண்ணியை வடிச்சிட்டேங்க. பாருங்கள், நார்மல் வாட்டரில் போட்ட சோயாவை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம், தண்ணி இல்லாமல். இது கொஞ்சம் பெரிய சோயாங்கிறனாலங்க ரெண்டு ரெண்டாக இந்த மாதிரி பிரித்து போட்டுக்கிட்டால் உங்களுக்கு சரியாக இருக்கும். கிரேவிக்கு தாளிச்சு விட்றதுக்குங்க மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க நாலு கிராம்பு, மூணு ஏலக்காய், சிறுதுண்டு பட்டை. இப்போ மசாலா பொருள் எல்லாமே பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் இப்போ நல்லா வதங்கி லேசாக செவந்து வந்துருச்சுங்க. இது கூடவே ஒரு தக்காளி மீடியம் சைஸில் எடுத்துருக்கேங்க. இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட அரைச்ச புதினா கொத்தமல்லி தழை விழுதாக சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கியிருக்குங்க. இது கூட மசாலா பொடி எல்லாமே சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள். நல்லா கலந்து விட்டு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. மசாலாவோட பச்சை வாடையும் போய் வரட்டும். இப்போ மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சம் மிக்சி ஜார் அலாசின தண்ணி இருக்குது, இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், உப்பு பத்தலை, டேஸ்ட் பத்ததில்ல, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. சோயாவெல்லாம் போட்டு நம்ம கிரேவி கொதிக்க வைக்கும்போது அதுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு இருந்தால் தான் சரியாக இருக்கும். இப்போ ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சுங்க. இப்போ சோயாவை சேர்த்துட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு இறக்கி வச்சிடலாம். இந்த கிரேவிக்குங்க நீங்கள் விருப்பப்பட்ட சின்ன மீல் மேக்கரை சேர்த்துக்கலாங்க. பெரிய மீல் மேக்கர் வந்து முழுசாகவும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு வந்து பாதி பாதியாக பிச்சு தாங்க சேர்த்துருக்கேன். பாருங்க, இப்போ கிரேவி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கடைசியாக கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியை கசக்கி சேர்த்துக்கலாங்க. காய்ந்த வெந்தயக்கீரையை.
கொஞ்சம் கிரேவி சுண்டி வரட்டுங்க. தேவையான பக்குவத்துக்கு கிரேவி சுண்டி வந்துருச்சுங்க. இப்போ இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான hariyali soya gravy செய்துட்டேங்க. சத்துக்கு சத்து மாச்சு, சுவைக்கு சுவையும் மாச்சுங்க. நல்லாயிருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.